வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இன்றைக்கு தெய்வப்புலவர் திருவள்ளுவருடைய ஒரு திருக்குறளை நாம் சிந்திக்கலாம். ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்குழல். இக்குறளை திருவள்ளுவர் தவம் எவ்வளவு முக்கியம் என்பதை கூறுவதாக வடிவமைத்திருக்கிறார். ஐயப்படாது, ஐயம் திரிபு அற, சந்தேகம் இல்லாமல், ஐயப்படாது அகத்தது உணர்வானை, அகத்தவமாக இருக்கக்கூடிய அந்த எளிய முறை குண்டலினி யோகம் என்னும் எந்த தவத்தையும் நாம் அகத்துக்குள்ளே கவனிக்கும் போது, தவம் இயற்றும் போது ஐயப்படாது நாம் செய்வது சிறப்பான தவம்தான், இறை நோக்கிய பயணம்தான் என்று ஐயம் திரிபு அற யாரெல்லாம் பயணிக்கிறார்களோ, இதைத்தான் குரு வேதாத்திரியார் அவர்கள் இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க என்று கூறுகிறார். ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்குழல். அவ்வாறு பயணித்து தன்னை தூய்மை செய்து கொண்டு தூய்மையான இறை இணைவு கிடைக்கும் போது உள் உணர்வாக, இன்டியூஷனாக யாரெல்லாம் இறை உணர்வு பெறுகிறார்களோ அவர்கள் அனைத்துமாகி இருப்பதும் இறைவன்தான், நாமாக வந்திருப்பதும் இறைவன்தான். ஆக அவனன்றி ஓரணுவும் அசையாது என்பதாக தன்னுள் அந்த இறையை உணர்வதுதான் பேரின்பம், பேரின்பக் களிப்பு, பேரானந்தம். அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்குழல். அவன் வேறு தெய்வம் வேறா என்று சொன்னால், இந்த இடத்தை உற்று நோக்கும் போது குரு அவர்களிடம் இந்த விளக்கத்தை நேரடியாக நான் என் தெளிவு பெற்றேன். இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஆழியாரில் வகுப்பு நடக்கும்போது இடையிடையே குரு அவர்கள் யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கிறதோ அவர்கள் கை உயர்த்தினால் அவர்களுக்கு பதிலளிப்பார். அவ்வாறு அளிக்கும்போது ஒரு பெரியவர் கையை உயர்த்துகிறார். அவரை கேளுங்கள் என்று குரு அவர்கள் கூற, எண்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் புத்தகங்களையும் இருபதுக்கும் மேற்பட்ட ஆங்கில புத்தகங்களையும் எழுதியிருக்கிறீர்கள். உடலுக்கு உடற்பயிற்சி, மனதுக்கு தியான பயிற்சி, உயிராற்றல் மேம்பட காயக்கல்பம் என்று கொடுத்திருக்கிறீர்கள். அனைத்தும் சிறப்புதான். இந்த ஆக்கினை என்று ஒரு தவம் எங்களுக்கு சொன்னீர்கள். அங்கு ஒரு உணர்வு கிடைத்தது. துரியம் என்று ஒரு தவத்தை எங்களுக்கு சொன்னீர்கள். அங்கு ஒரு அழுத்தம் தெரிந்தது. இந்த துரியாதீதம் என்று நீங்கள் சொன்னீர்கள், எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. அதை பற்றி நான் புரிந்து கொள்ள இப்போது தங்களிடம் கை உயர்த்தினேன் என்று விளக்கம் கேட்க குரு அவர்கள், ஐயா உங்களுக்கு அந்த இடத்தில் ஏதாவது தெரிய வேண்டுமா, தெரியாமல் இருப்பது கரெக்டா என்று கேட்கிறார். அதான் சாமி, எதுவும் தெரியல அந்த இடத்துல என்று அந்த பெரியவர் கூற, குரு அவர்கள் விளக்குகிறார். மனம் சென்று தனது மூலமான உணர்ந்த இடம் ஆக்கினை. மனமும் உயிரும் ஒன்றாக ஆகி உச்சியில் நின்றது. அப்பொழுது முதலாவது தத்துவமாக இருக்கக்கூடிய விண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த பரிச உணர்வான அழுத்த உணர்வை உணர்ந்தீர்கள். ஒன்றுமே இல்லாத ஒன்று அசைவற்றது, மௌனித்திருக்கிறது, கும் இருட்டாக இருக்கிறது. அதில் சென்று அமரும்போது நீங்களே அதுவாக மாறிப்போகும்போது உங்களுக்கு எவ்வாறு தெரியும்? நீங்களே அங்கு இல்லையே, அதனுடன் ஐக்கியமாகிவிட்டீர்களே என்று குரு அவர்கள் விளக்கம் அளிக்கும் போது, அப்பொழுது ஒன்றுமே தெரியாது இருப்பதுதான் தவம் நன்றாக வந்ததற்கு விளக்கம் என்பதாக வந்தது. அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொளல், தெய்வமாகவே அவர்கள் மாறி அந்த தெய்வீகமாகவே அமர்ந்திருப்பதாக இந்த அகத்தவத்தில் அந்த இறையை உணர்வதாக இருக்கிறது என்பதை வள்ளுவ பெருந்தகை கூறியிருப்பதை நாம் சிந்திக்கலாம். ஆக ஐயப்படாது, ஐயம் திரிபெற யாரெல்லாம் இறை நோக்கி பயணிக்கிறார்களோ அவர்களே தெய்வீகமாக அமர்ந்திருப்பதாக அது மாறிப்போகும் என்பதாக கூறும் இந்த திருக்குறளை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். திருக்குறள் தந்த தெய்வ புலவர் திருவள்ளுவருக்கும் இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் எனக்கு வழிகாட்டி கொண்டிருக்கும் குருவுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.